Tamil trade thousand நண்பர்களுக்கு வணக்கம். அதாவது நாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு ஐநூறு ஆயிரம்னு எடுக்கிறோம். ஆனால் ஒவ்வொருத்தங்க அதை வந்து என்னமோ வண்டியில் வந்து பிடிங்கிட்டு போகிற மாதிரி பூச்சாண்டி மாதிரி தான் இருக்கிறானுவோ. அது என்ன, ஏன் இப்படி பிடிங்கிட்டு போகிறான், எதுக்குன்னு நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு கரெக்டாக உங்களுக்கு எவிடன்ஸோடு உங்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன்.
சிம்பிளா.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பாருங்கள், ஃபின் நிஃப்டி மணி பன்னெண்டு மணிக்கு மேலேன்னு வைங்களேன், ஒரு மணி தாண்டிட்டு அதோடைய ஹை பாருங்கள் twenty three thousand five ninety nine தான். இந்த இடத்துல உங்களுக்கு தெரியுதா? Twenty three thousand five ninety nine. ஆனால் கீழே என்ன காமிக்குது? Twenty three thousand six sixty nine. இன்றைக்கி ஹை என்ன சொல்லியிருக்கு? Twenty one thousand seven zero seven. அப்போ இந்த twenty one thousand seven zero seven இங்கே பிக்சர்லேயே வரல.
எங்க போச்சு?
எப்படி? அப்போ யார் என்ன பண்ணாங்க? அப்போ நமக்கு சார்ட்லேயே காமிக்காமல் ஹைலையும் காமிக்காமல் அந்த இது வந்து twenty one thousand seven zero செவனில் எத்தனை பேர் யார் இங்கே செல் பண்ணாங்க? எவனோ செல் பண்ணியிருக்கான். சரி, ஓகே, இது அடுத்த ஸ்க்ரீன் காமிக்கிறேன் பாருங்க. மறுபடி வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணிக்கு இப்போ செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீன் காமிக்குது ஹை.
ம்.
கீழேயும் day high seven twenty three thousand seven nineteen காமிக்குது. Up market twenty three seven hundred and டுவெல்ல இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் முன்னாடி இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான் இருந்தது மார்க்கெட். அந்த அறநூறே தாண்டலை. அப்போ இந்த நூற்றி பன்னெண்டு பாயிண்ட் எப்படி கூடி எரிச்சுது? அதுக்கு அடுத்தாப்புல பாருங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த அறுநூத்தி பதிமூணு தான் ஹை காமிக்குது. அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு ஆனால் கீழே பார்த்தீங்கன்னா twenty three thousand six ninety செவனில் இருக்குது மார்க்கெட் ஓடிட்டு இருக்கதா காமிக்குது. சி அதாவது கரண்டில் அந்த இடத்துல போகிறதா காமிக்குது. ஆனால் இங்கே காமிக்குது twenty three thousand five sixty one தான். இங்கே சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி seven காமிக்குது. கீழே பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டீனில் தான் காமிச்சிட்டு இருக்குது. அப்போ இதெல்லாம் என்ன நம்ம சொல்கிறது? இதைத்தான் சொல்கிறோம் நம்ம. இது இன்னும் ஒரு எவிடன்ஸும் உங்களுக்கு காமிக்கிறேன். இதே ரெண்டு மணி இருபது நிமிஷத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் இருக்கிறது வந்து ஃபின் நிஃப்டி. இங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும் twenty twenty three thousand seven hundred தாண்டவே இல்லை. Six hundred sorry six ஹண்ட்ரடை தாண்டவே இல்லை.
Twenty
ஃபைவ் நைன்டி நைனுக்கு மேலே போகவே இல்லை. இது தன்னில் எடுத்திருக்கோம். ட்ரேடிங் வியூலையும் அப்படி தான் இருக்குது, தன்லேயும் அப்படி தான் இருக்குது. அப்போ யார் என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு புரியல. நம்ம இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து Work பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
calls.
இதை ஃபுல்லாக இவங்க ஏமாத்துறாங்க, என்னெல்லாமோ பண்ணுறாங்க. அப்போ எவனோ ஒருத்தன் ஏதோ ப்ராடு போய் எவனோ ஒருத்தன் போட்டிருக்கான், கோடிக்கணக்கில் போட்டிருக்கான். ஆனால் அது இங்கே நம்பரில் காமிக்குது, சார்ட்டில் காமிக்க மாட்டேங்குது. திடீர்னு அவங்க மாற்றுறாங்க.
கரெக்டாக டெக்னிக்கல் ஃபால்ட்.
ஆ இதெல்லாம் வந்து ஏதோ பண்ணுறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இவ்வளோ தூரம் பண்ண வேண்டியதாக இருக்குது.
அவங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போது நாங்கள் அதெல்லாம் தாண்டி எவ்வளோ தூரம் நம்ம பண்ணுறதுன்னு பாருங்கள். நாங்கள் இதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து இவங்க ஏமாத்துறதெல்லாம் தாண்டி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் ப்ராஃபிட் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நாங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரி கிடையாது. பட்டு நாங்கள் கொடுக்குற கால்ஸ் எல்லாம் வந்து அதை விட நல்லாவே இருக்கும். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்கு தான். நீங்களும் கொஞ்சம் நீங்கள் பர்சனலாக நீங்களும் திங்க் பண்ணி எதுவாக இருந்தாலும் ட்ரேட் பண்ணுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஏழு கா கிட்டத்தட்ட இல்லை ஏழு கால்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த ஏழு கால்ஸில் எல்லா காலுமே நமக்கு வந்து மினிமம் ப்ராஃபிட் ஆயிரரூபா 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 தான், ஏழாயிரரூபா எல்லாமே. அதாவது சில கால்ஸ் மட்டும் ஹையை பிடிச்சிட்டு வந்தது அப்படியே, ஒரு சில கால்ஸ் லோவை பிடிச்சிட்டு ஹையர் எண்ட் வந்தது. நம்மளோட எய்மே அதான், லோயர் எண்டு பிடிச்சா ஹையர் எண்டு தான் நம்ம டார்கெட். அதாவது ஹண்ட்ரட் டு நைன்டீன் கொடுத்தோம்னா நைன்ட்டியை கேட்ச் பண்ணால் ஹண்ட்ரட் தான் நம்மளோட டார்கெட். அதை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு ஏழாயிரரூபா ப்ராஃபிட். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ப்ராஃபிட். அப்படின்னா சில இடங்களில் நாங்கள் முப்பது பாயிண்ட் கொடுத்துருப்போம், எழுபது பாயிண்ட் கொடுத்துருப்போம். பட் அதெல்லாம் தாண்டியும் மார்க்கெட் வந்திருக்கும். அதாவது அதிகபட்சம் எவ்வளோ வந்தது, நாங்கள் ஒரு அசம் அசம்ஷன் பண்ணுறதை விட எவ்வளோ அதிகமாக போயிருக்குங்கிறது தான் மேக்ஸிமம் ப்ராஃபிட். மேக்ஸிமம் ப்ராஃபிட்டை நீங்கள் ஒதுக்கிடுங்க, அது பிரச்சனை கிடையாது. மினிமம் ப்ராஃபிட்டே இன்றைக்கி ஏழாயிரரூபா. மினிமம்ங்கிறது ரொம்ப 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 மினிமம், வெறும் பத்து பாயிண்ட் தான். அவ்வளோதான் நாங்கள் கொடுக்குறது டார்கெட். மற்றவங்கள மாதிரி ஐம்பது பாயிண்ட், நூறு பாயிண்ட், ரெண்டாயிரம் இரநூறு பாயிண்ட்லாம் கொடுக்குறது கிடையாது. Only ten points. அது பேங்க் நிஃப்டினா இருபது பாயிண்ட்டு, நிஃப்டி, ஃபின் நிஃப்டி இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பத்து பாயிண்ட் தான் கொடுக்குறோம். அந்த பத்து பாயிண்ட் ஈஸியாக நமக்கு கிடைச்சிரும். அதுதான் நம்ம பார்க்கணும். அதாவது நமக்கு பத்து பாயிண்ட் கிடைச்சா போதும், ஆயிரரூபா கிடைக்குதா? ஒரு நாளைக்கு ஒரு நாலு கால் பண்ணோமா நாலாயிரரூபா கிடைக்குதா? நாங்கள் சொல்கிறது மினிமம் ஆயிரரூபாலேருந்து ரெண்டாயிரரூபா எடுக்கலாங்கிறது. ஆனால் மினிமம் குறைஞ்சபட்சம் நாங்கள் நாலாயிரரூபாய்க்கு மேலே தான் கொடுத்துட்ருக்குறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிஃப்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ளோஸ் ஆனது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்டீன்.
ம் நேற்றுக்குள்ள க்ளோஸ் இருபத்தஞ்சாயிரத்தி பத்து.
ஆமாம், ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இப்போ மாற்றுறேன் twenty five thousand hundred and two.
நேற்று.
இது ஒரே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான், வேறு ரெசிஸ்டன்ஸே கிடையாது, அவ்வளோதான். இதே ரெசிஸ்டன்ஸ், ஒரே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான் கொடுக்குறேன், twenty five thousand hundred and two. Market அதை தாண்டி போகிறதுக்கு சான்ஸ் கண்டிப்பாக நாளைக்கு இல்லை, நாளைக்கும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், மண்டே மேக்ஸிமம் வந்து ஆல் டைம் ஹை பிரேக் பண்ணலாம், பண்ணினாலும் செல்லிங் தான் செல்லிங் தான் சொல்லிட்டு இருந்தேன். பட் இன்றைக்கி கூட செவன்ட்டி த்ரீ வரை தான் வந்தது, செவன்ட்டி எயிட் வரல. ஆல் டைம் ஹை வந்து twenty five thousand seventy eight. ஆனால் இன்றைக்கி வந்த ஹை வந்து twenty five thousand seventy three தான். இன்றைக்கி கூட ஹை அடிக்கலை. நாளைக்கு அதிகபட்சம் twenty five thousand ninety eight வரை தான் மேக்ஸிமம் வரும். இருந்தாலும் ஒரு நாலு பாயிண்ட் உங்களுக்கு ஒரு அந்த ஒரு சென்டிமெண்டலாக கொடுத்துருக்கோம். நூற்றி ரெண்டு நூறு வரைக்கும் வரலாம். நூற்றி ரெண்டு தான் ஒரே ஒரு ரெசிஸ்டன்ஸ் தான். இதுக்கு மேலே மார்க்கெட் போக சான்ஸ் இல்லை. இருபத்தஞ்சாயிரத்தி நூறு போச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கண்ணை மூடிட்டு நீங்கள் பிஇ வாங்கலாம் கன்ஃபார்மாக.
அதுக்கு மேலே மார்க்கெட் போகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு வந்து நூற்றுக்கு பத்து பர்சன்ட் கூட கிடையாது. ஓகே, சப்போர்ட் பார்த்தீங்கன்னா twenty four thousand nine hundred and forty six, அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அடிச்சிட்டுன்னு வைங்களேன். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இன்றைக்கி க்ளோஸ் ஆன இடம் வந்துடும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன்டீன். அதுக்கும் கீழே போகும்போது தான் twenty four thousand nine forty six, அப்புறம் twenty four thousand eight fifty two, அதுக்கு கீழே twenty four thousand seven forty two. நாளைக்கு வந்து செல் ஆஃப் வந்து அதிகமாக எதிர்பார்க்கலாம். இன்றைக்கே நம்ம எதிர்பார்த்தது தான், நேற்றுக்கும் எதிர்பார்த்தது தான்.
நாளைக்கு பேங்க் நிஃப்டி நாள்.
ஹை பிரேக் பண்ணாதனால செல் ஆஃப் வந்து கம்மி. நாளைக்கு ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா அங்கேருந்து செல் ஆஃப் இரநூறு முந்நூறு பாயிண்ட் நாளைக்கு வர்றதுக்கு சான்சஸ் அதிகம் இருக்கிறது. அதாவது அது ஜாக்பாட் காலாக இருக்கும், நீங்கள் பார்த்து பண்ணிக்கோங்க. அதுக்காக ஓவராகவும் நிற்காதீங்க, அவங்க ஓவராக ஆடுவாங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க. சரி, பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு அப்படி ஸ்ட்ராங்காக நம்ம ரெசிஸ்டன்ஸோ சப்போர்ட்டோ சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களோட ஆல் டைம் ஹை வந்து fifty three thousand three forty எயிட்டோ ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். சாரி, ஒரு நிமிஷம். பேங்க் நிஃப்டியோட ஆல் டைம் ஹை பார்த்தீங்கன்னா fifty three thousand, ஆ sorry correct தான், fifty three thousand three fifty one. ஆனால் நம்ம இங்கே மேக்ஸிமம் ரெசிஸ்டன்ஸே fifty one thousand eight ninety eight தான் கொடுத்துருக்கோம். இதை கொஞ்சம் வேணால் மாற்றலாம். நாளைக்கு ஒரு அறநூறு இவ்வளோ போகாது. Okay, fifty one thousand eight ninety eight, ஒரு நைன் நைன்ட்டி எயிட்டாக வச்சுக்கிறோம். ஓகே, மேக்ஸிமம் போனால் ஃபிஃப்டி டூ தௌசண்ட் போகலாம். அதுக்கு மேலே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அங்கேருந்து செல் ஆஃப் தான் வரும். ஃபிஃப்டி டூ தௌசண்ட் வந்துட்டுன்னா நீங்கள் தாராளமாக அங்கேருந்து பிஇ வாங்கலாம்.
நாளைக்கு Weekly and monthly expiry
ஆ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி வந்து வீக்லி அண்டு மந்த்லி எக்ஸ்பைரி. அதனால் ரொம்ப ஓவராக ஆட மாட்டான். ஆடுனான்னா தலையில் ஆடுவான். கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும், கவனமாக பண்ணுங்கள். எந்த இடத்துல நீங்கள் பண்ணால் கூட ஆயிரரூபா நம்ம நீங்கள் நாலு லாட் வாங்குறீங்கன்னா ஆயிரரூபா ப்ராஃபிட், அல்லது ஆவரேஜ் பண்ணுறீங்களா ஆயிரரூபா ப்ராஃபிட் வந்துச்சுன்னா முடிச்சுட்டு வந்துடுங்க. அதுதான் நமக்கு பெட்ரு. அடுத்தடுத்த கால் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு நம்ம குறைஞ்சது நாலு கால் அஞ்சு கால் கொடுக்குறோம். இன்றைக்கி ஏழு கொடுத்துருக்கோம். சப்போஸ் மினிமம் ரெண்டு கால் நீங்கள் பண்ணால் கூட ரெண்டாயிரம் உங்களுக்கு கிடைச்சிரும், போதும். அதுவே நீங்கள் எனஃப். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
கொடு.
ஒரு நிமிஷம்
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபின் நிஃப்டியில் பாருங்க, இன்னைக்கு வந்து மேனிப்புலேஷனுக்கு வந்து எவிடன்ஸோட காமிச்சாச்சு. இந்த மேனிப்புலேஷன்லாம் தாண்டி தான் நம்ம வந்து கால்ஸ் கொடுக்குறோம், நம்ம ப்ராஃபிட் எடுக்கிறோம். ஸோ நீங்களும் அதை கோஆப்ரேட் பண்ணிட்டு, அதாவது நாங்கள் கொடுக்குற ரேஞ்சு இப்போ ஐம்பது டு நாற்பது அப்படின்னா ரவுண்டாக ஐம்பது போடாதீங்க சார், ஐம்பது புள்ளி ரெண்டுல போடுங்க, சரிங்களா?
வரும் வரும் அல்ல ஐம்பது புள்ளி அஞ்சு
இப்போ நூறுல ஓடிக்கிட்டு இருக்கும் ப்ரீமியம், நாங்கள் வந்து முப்பதுல கொடுப்போம். உங்க எல்லாருக்குமே டவுட்டா இருக்கும், இவங்க முப்பதுல கொடுக்குறாங்களே ஒருவேளை மாத்தி கொடுத்துட்டாங்களா அப்படின்னு.
வரும்.
இல்ல, முப்பது வரும், கண்டிப்பா வரும். இன்னைக்கு வந்துச்சா இல்லையா ஃபின் நிஃப்டி? முப்பது டு நாற்பது, இருபது டு முப்பது கொடுத்தோம்.
தொண்ணூறில் இருக்கும்போது கொடுத்தோம்.
எல்லாருமே நீங்க கேட்ச் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முப்பது புள்ளி பத்து வந்தான் ஃபர்ஸ்ட், அதை தான் கேட்ச் பண்ணான். முப்பது புள்ளி பத்து நீங்க ரவுண்டா முப்பது போட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா அது பிடிச்சிருக்காது. ஸோ ஒரு பத்து, ஒரு புள்ளி பத்து, புள்ளி புள்ளி பத்து, புள்ளி இருபது, அதுக்கு டாலரன்ஸ் கொடுங்க.
வைங்க, ஒன்றும் பிரச்சனை.
ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி நீங்களும் கால்ஸ் வந்து பர்ஃபெக்டா பண்ணி ப்ராஃபிட் எடுங்க. டீசெண்டான ப்ராஃபிட் வந்து மார்க்கெட் நமக்கு கண்டினியூஸா கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. எங்களோட ப்ரீமியம் சர்வீஸ் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. Seven six three nine two one zero seven double eight. Trading courses வேணும், நான் ட்ரேடிங் கற்றுக்கிட்டு நான் ட்ரேடிங் நானாவே பண்ண போகிறேன் அப்படின்னா அதுக்கும் நாங்கள் தயார் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கற்றுத்தர நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். படிக்க நீங்கள் ரெடியாக இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக ஃபீஸ் கட்டிட்டு நீங்கள் படிக்கலாம். ஓகேங்களா? Okay friends, thank you. Happy and safe trading always.